வாயை கட்டினா அப்படி கத்த போறாங்க.
சரியா?
ஒன்று வாய் தாங்க முடியல.
வடங்கு இல்ல கோஷங்கள் சத்தமா. மூடு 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 மூடு. கை செய் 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 கை. மூடு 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 மூடு. கட்சி அரசாங்கமே, ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமே, ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமே, வேண்டாம் வேண்டாம். மறுக்காதே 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 மறுக்காதே.
உங்களுக்கு ஒரு வெளிச்சமும் தெரியாம இருக்கு அப்பா. மக்கள் சொல்லி தெரியாம நாங்க ஓடுவோம் தெரிய வந்திருக்கு மக்களுக்கு எந்த வெளிச்சமும் தெரியாம நின்று அப்பா. நாங்க எங்கட மக்களு உங்களோட மக்கள் வேலை நாங்க கட்டுறாரு அப்பா. நாங்க கண்டு திருத்த நாங்க இடையில் கழியப்பட்டது இல்லை அப்பா. நாங்க எங்கட மக்கள் ரவியெல்லாம் கழியப்பட்ட நாங்க எங்களை கண்டு தெரியாதே அப்பா. எங்கட மக்களுக்கு எந்த ஆபத்து நடக்கப்படாது தெரியாப்பா. நாங்க இருக்கிறோம் அப்படி எல்லாம் வருமானங்களே தெரியாதே அப்பா. கல்யாண பொன்னாடியில் நாங்களே அப்பா. நாங்க செய்தானே அப்பா. எங்கட மக்களை கழியப்பட்ட நாங்க.
தற்பொழுது இந்த நல்லாட்சி அரசாங்கத்திலும் தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு எங்கள் தமிழ் மக்கள் சார்பில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறது எதனில், பல தொழிற்சாலைகள் இங்கு வாழைச்சேனை கடதாசி சாலைகள், பல தொழிற்சாலை ஓட்டுச்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றது. அந்த அனைத்து சாலைகளையும் எங்கள் மக்கள் நன்மைக்காக திறந்து வைக்கணும் என்பதனை நாங்கள் உங்களுக்கு கௌரவ ஜனாதிபதி அவருக்கும் கௌரவ பிரதமர் மந்திரி அவர்களுக்கும் வேண்டி நிற்கிறோம். ஊடகவியலாளர் தாக்கப்படுவது அதிகமாக வடகிழக்கு தமிழ் மக்கள் ஊடகவியலாளர்கள் தான் நிறைய தாக்கப்படுகின்றார்கள். பல ஊடகவியலாளர்கள் யுத்த காலங்களில் சுடப்பட்டிருக்கின்றார்கள்.
மக்கள் மத்தியில் இந்த நல்லாட்சி அரசாங்கம் செய்கிற செயல் ஒரு நல்ல செயலாக இருந்தால்தான் எங்களுடைய மக்கள் இந்த அரசாங்கத்தின் செயலை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுக்கு மாறாக இவங்கள் செய்கிற சேவைகள் எங்களாலேயோ எங்கள் மக்களாலேயோ ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த நாட்டில் மக்கள் பல துன்பங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் இந்த மதுசாலையை திறப்பதற்கோ அதை வழிநடத்துவதற்கோ நாங்கள் எந்த மட்டிலும் அனுமதிக்க முடியாது. இந்த வகையில் இந்த மதுசாலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றது எங்களுடைய மக்கள் முழுமூச்சாக செயல்படுவார்கள் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டது தொடர்பாக எங்கள் மக்கள் இன்று வீதியில் இறங்கி அவர்களுக்காக போராடுகிறார்கள். இந்த போராட்டத்தின் மூலம் நாங்கள் எதிர்பார்ப்பது பாதிக்கப்பட்ட, தாக்கப்பட்ட, மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்ட எங்களுடைய ஊடகவியலாளர்கள் இருவருக்குமான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இரண்டாவது, அவர்களுக்கான நீதி சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும். அதற்குரிய பாதிக்கப்பட்ட இரண்டு ஊடகவியலாளருக்கும் நிவாரணமும் வழங்கப்பட வேண்டும். இனிமேல் எங்களது ஊடகவியலாளருக்கு இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாததுக்கான உத்தரவாதமும் வழங்கப்பட வேண்டும்.